A T M மிஷினில் பணத்தை எப்படி வித்ட்ரா பண்ணுறது, அதாவது பணத்தை எப்படி எடுக்கிறது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்கிற பணத்தை நீங்கள் பேங்க்குக்கு போகாமல் A T M machine மூலமாகவே வித்ட்ரா பண்ண முடியும். A T M மிஷினில் பணத்தை வித்ட்ரா பண்ணுறது அப்படின்றது ரொம்ப ஈஸியான விஷயம்தான். யார் வேணும்னாலும் A T M மிஷினில் பணத்தை எடுக்கலாம். இப்போது S B I A T M மிஷினில் பணத்தை எப்படி வித்ட்ரா பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் A T M சென்டருக்கு போனதுக்கப்புறம் உங்களோட A T M கார்டை A T M மிஷினில் இன்சர்ட் பண்ணுங்க. எப்படி இன்சர்ட் பண்ணணும் அப்படின்னா, உங்கள் A T M கார்டில் இருக்கக்கூடிய சிப்பு வந்து உங்களுக்கு எதிர் திசையில் இருக்கணும். அதாவது அந்த சிப்பு வந்து A T M மிஷினோட உள்ளே போகிற மாதிரி இருக்கணும். இப்படி தான் A T M கார்டை இன்சர்ட் பண்ணணும். நீங்கள் A T M கார்டை இன்சர்ட் பண்ணதுக்கப்புறம் ஸ்க்ரீனில் பார்த்தீங்க அப்படின்னா please do not remove your chip card அப்படின்னு காட்டும். அதாவது இந்த டிரான்சாக்ஷன் முடிகிற வரைக்கும் நீங்கள் A T M கார்டை எடுக்கக்கூடாது. ஆனால் சில நேரங்களில் ஸ்க்ரீனில் வந்து ப்ளீஸ் ரிமூவ் your card அப்படின்னு காட்டும். அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் A T M கார்டை இன்சர்ட் பண்ண உடனே ரிமூவ் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ நீங்கள் A T M கார்டை இன்சர்ட் பண்ணதுக்கப்புறம் ஸ்க்ரீனில் என்ன தெரியுதுன்னு பாருங்கள். எனக்கு வந்து டிரான்சாக்ஷன் முடிகிற வரைக்கும் A T M கார்டை ரிமூவ் பண்ண வேணாம்னு காட்டுது. சில வினாடிகளுக்கு அப்புறம் லாங்குவேஜை செலக்ட் பண்ணுறதுக்கான பேஜ் வரும். இதில் இங்கிலீஷ் அப்படின்றத சூஸ் பண்ணுறேன். சூஸ் பண்ணதுக்கப்புறம் அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வித்ட்ராவல் அப்படின்றத சூஸ் பண்ணுங்க. சூஸ் பண்ணதுக்கப்புறம் அமௌண்ட்டை என்டர் பண்ணுங்க. அதாவது நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டை வித்ட்ரா பண்ண போகிறீங்களோ அந்த அமௌண்ட்டை என்டர் பண்ணுங்க. நான் வந்து ஆறாயிரம் ரூபாய் வித்ட்ரா பண்ண போகிறேன். அதனால் ஆறாயிரம் அப்படின்னு என்டர் பண்ணுறேன். என்டர் பண்ணதுக்கப்புறம் எஸ் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் ப்ளீஸ் என்டர் your பின், அதாவது உங்களோட நாலு இலக்க A T M பின் நம்பரை என்டர் பண்ணுங்க. என்டர் பண்ணதுக்கப்புறம் your transaction is being processed அப்படின்னு காட்டும். அதே நேரத்தில் நீங்கள் கார்டு இன்சர்ட் பண்ண இடத்துக்கு மேலே லைட் பிளிங்க் ஆகும். அதாவது லைட் வந்து ஆஃப் ஆகி ஆஃப் ஆகி எரியும். இப்போது உங்களோட A T M கார்டை நீங்கள் எடுத்துருங்க. எடுத்ததுக்கப்புறம் சில செகண்ட்ஸில் உங்களுக்கு கேஷ் வித்ட்ரா ஆகும். கேஷ் வெளியே வந்ததுக்கப்புறம் நீங்கள் எடுத்துக்கோங்க. பணத்தை எடுத்ததுக்கப்புறம் ஸ்க்ரீனில் பார்த்தீங்க அப்படின்னா எஸ் ஆர் நோ அப்படின்ற ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். எஸ் அப்படின்றத கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட அக்கௌண்ட் பேலன்ஸ் காட்டும். சப்போஸ் உங்களுக்கு அக்கௌண்ட் பேலன்ஸ் பார்க்க தேவையில்லை அப்படின்னா நோ அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. நான் வந்து எஸ் அப்படின்றத கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணதுக்கப்புறம் எனக்கு அக்கௌண்ட் பேலன்ஸ் காட்டும். இந்த வீடியோவில் A T M மிஷினில் பணத்தை எப்படி வித்ட்ரா பண்ணுறதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.